Hello friends, welcome back Spanish channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். சாரி, ஆன்மீக தாள்கள் கிடையாது, ஜோதிட தாள்கள். ஆக்சுவலி நாளை நாளில் இருந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதத்தில் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த ஜூன் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பல மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதில் குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு, அதுவும் 5 ராசிக்காரங்களுக்கு பண விஷயத்தில் ரொம்பவே அதிர்ஷ்டங்களாக இருக்க போகுது. ஸோ அந்த உங்கள் ராசி வந்து அந்த அதிர்ஷ்டத்தில் இருக்கா இல்லையா என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அந்த 5 ராசியில் உங்கள் ராசிக்கு வந்து அதிர்ஷ்டம் இருந்ததுன்னா அது என்ன மாதிரியான அதிர்ஷ்டம், அதை எப்படி தக்க வைத்து கொள்ளும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அந்த வகையில் நாளையிலேருந்து ஜூன் மாதமானது ஆரம்பமாக போகுது. ஜூன் மாதத்தில் கிரகங்களுடைய நிலைகளை பொறுத்து மேசத்திலிருந்து மீன வரையில் இருக்கக்கூடிய 12 ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதில் சில ராசிக்காரங்களுக்கு தொழில் வாழ்க்கை, காதல் வாழ்க்கை மற்றும் நிதி ரீதியாக மிகவும் அற்புதமாக இருக்க போகுது. இன்னும் சில ராசிக்காரங்களுக்கு மிகவும் கடினமாக பிரச்சனைகள் நிறைந்ததாக இருக்க போகுது. ஆக்சுவலி இன்றைய காலகட்டத்தில் பணம் மிகவும் இன்றியமையாத ஒன்றாக இருக்குது. எனவே இந்த டைம் ஜூன் மாதத்தில் மேசத்திலிருந்து மீன வரை இருக்கக்கூடிய ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறணும். ஏன்னா உங்களோட ராசிக்காரங்களுக்கு நிதி ரீதியாக எப்படி இருக்கும் என்பதை சொல்ல போகிறேன். நிதி ரீதியாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்கள் ராசிகளுக்கு தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் வந்து ரிஷப ராசிலையும் மிதுன ராசிலையும் பயணம் செய்வார். இந்த மாதிரி பயணம் செய்யும்போது இந்த ரெண்டு இதுலேயுமே வந்து சூரியன் வலுவாக இருப்பாங்க. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் மாற்றம் ஏற்படும். சமீபத்தில் தான் ராகு பயிற்சி, கேது பயிற்சி, புதன் பயிற்சி, சுக்கிர பயிற்சி, அதுக்கப்புறம் குரு பயிற்சி, இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் வந்து நடந்தது. இந்த பயிற்சிகள்லாம் நடந்ததோட அடிப்படையில் இப்போ ஜூன் மாதம் ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்கு பலன்கள் சொல்ல ஆரம்பிக்கிறேன். மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதமானது நிதி ரீதியாக நன்றாக இருக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபமானது கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கடன்களில் இருந்து நீங்கள் விடுபடுவீங்க.
மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு என்ன சொல்லப்படுதுன்னா, நிதிநிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் என்பது சொல்லப்படுது. அதனால் நிதிநிலையில் முன்னேற்றம் ஏற்படும் போது அதற்கு எப்படி செயல்படணுமோ அந்த மாதிரி செயல்படுங்க. இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதமானது சற்று பிரச்சனைகள் நிறைந்ததாக இருக்கும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் உங்களுக்கு எதிரிகளாக கூட ஆகலாம். பணியிடத்தில் வேலையில் செய்யும்போது சிறு தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்படி ஏற்பட வாய்ப்பு இருந்ததுன்னா பெரிய இழப்புகளை சந்திக்க வைக்கும். முதலீடு செய்யக்கூடிய எண்ணெய் இருந்தால் அதை தவிர்ப்பது இந்த மாதம் நல்லது. பண பரிவர்த்தனை போது கவனமாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் பெரிய இழப்பை சந்திக்க நேரிடும். உங்கள் ராசிக்கு பண இழப்பு இருக்கு, கவனமாக இந்த மாதம் செயல்படுங்க. அப்புறம் மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாதமானது நிதி ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். அதற்காக பெரிய சரிவு எதுவும் இருக்காது. நண்பர்களுடைய உதவியால் உங்களுடைய பண பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீங்க. வியாபாரிகள் உங்களுக்கு நல்ல நிதி ஆதாயத்தை தரும். புதிய ஒப்பந்தங்கள் பெறுவீங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே வந்து புதுசு புதுசாக வந்து நடக்கும். ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு மாதமானது ஏற்ற இறக்கமாக இருக்கும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கடகராசி. கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் நிதி ரீதியாக பெரிய பலன்கள் பெறுவீங்க. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் வந்து கிடைக்கும். வியாபாரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகளில் நல்ல லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நிதி ரீதியாக சிறப்பாக நீங்கள் இருப்பீங்க. பணியிடத்தில் நிதி நன்மைகளை தரக்கூடிய பெரிய ஒப்பந்தங்கள் இந்த மாதம் கிடைக்கும். உங்களோட ராசிக்கு நிதி ரீதியாக பார்க்கும்போது எந்த ஒரு பெரிய ரிஸ்க்கும் இல்லை என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் சிம்மராசி. சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் நல்ல நிதி ஆதாயத்தை பெற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே வெற்றிகரமாக மீண்டும் தொடங்கப்படலாம். நண்பர்களிடம் இருந்து நிதி உதவி உங்களுக்கு கிடைக்கும். கூட்டு வணிகம் செய்பவர்களுக்கு கூட கூட்டாளரோடு சற்று கவனமாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். பணிபுரிபவர்களுக்கு நல்ல சம்பளத்தோடு வேலை தேடி வரக்கூடிய இது இருக்குது. அப்புறம் ஷேர் மார்க்கெட்டில் இருப்பவர்களுக்கு இம்மாதம் நன்றாக இருக்குங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு கன்னிராசி. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் பணியிடத்தில் பல பிரச்சனைகள் சந்திப்பதற்கு வாய்ப்பு நேரிடும். இதன் விளைவாக உங்களுக்கு வருமானத்தில் தடையை சந்திக்கலாம். வியாபாரிகளுக்கு இம்மாதத்தில் லாபம் எதுவும் கிடைக்காது. மற்றும் எந்த ஒரு ரிஸ்கையும் நீங்கள் பெருசாக எடுக்க வேண்டாம். இது உங்களுக்கு வலுவாக அறிவுறுத்தப்படுது. இல்லாவிட்டால் பெரிய நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். இது கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு அவேர்னஸாக இந்த மாதம் இருக்கணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு.
நெக்ஸ்ட்டு துலா ராசி. துலாம் ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாதத்தில் நிதி பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியது இருக்குது. சில பிரச்சனைகளால் வீட்டில் நிறைய செலவுகள் சந்திக்க நேரிடும். இதன் விளைவாக பண பற்றாக்குறையை சந்திக்க நேரிடும். வியாபாரிகள் இம்மாதத்தில் நஷ்டத்தை சந்திப்பீங்க. இந்த மாதத்தில் எந்த முதலீடுகளையும் பெருசாக செய்ய வேண்டாம். இது உங்களுக்கு அறிவுறுத்தப்படுது. அறிவுறுத்தப்படுவதற்கேற்ப நிதி பிரச்சனைகளை சமாளிக்க எதையுமே செய்யாமல் பொறுமையாக இருங்க. இதுதான் உங்களுக்கு எச்சரிக்கை. அப்புறம் விருச்சிக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதமானது நிதி ரீதியாக பல ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். மாதத்தில் முதல் பாதியில் நிதிநிலையில் நல்ல முன்னேற்றத்தையும் லாபத்தையும் காணக்கூடும். ஆனால் மாதத்தின் இரண்டாம் பாதியில் பணம் கைக்கு கிடைக்காம சில டைம் சிக்க வைக்கும். இதன் விளைவாக நீங்கள் உங்களுக்கு பண பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அந்த பிரச்சனைகளை சந்திக்காமல் இருக்க நீங்கள் பண ரீதியாக கடைசி 15 நாட்கள் ரொம்பவே முடிவெடுக்கிறதுல பொறுமையாக இருக்கணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் நிதி ரீதியாக நல்ல நன்மைகள் பெறுவீங்க. வியாபாரக்காரங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். பணிபுரியக்கூடிய இடத்துல சம்பளத்தில் உயர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கடன் தொல்லையால் அவதிப்பட்டு வந்தால் இம்மாதத்தில் அதிலிருந்து விடுபடுவீங்க. வியாபாரக்காரங்க உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்களால் நல்ல லாபம் கிடைக்கும். ஸோ புதிய ஒப்பந்தங்கள் பண்ணும்போது அதில் நிறைய என்ன இருக்குங்கிறத பார்த்து பண்ணுங்க. ஸோ அப்பெல்லாம் பண்ணிங்கன்னா நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்குங்க. அப்புறம் மகர ராசி. மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு அதிக செலவுகள் செய்து பண பிரச்சனைகளை சந்திப்பதற்கு வாய்ப்பு நேரிடும். வேலையில் கவனம் செலுத்த முடியாததால் உங்களுடைய அலுவலக வேலையெல்லாம் கெடலாம். வியாபாரிகள் கூட இம்மாதத்தில் எந்த ஒரு மாற்றங்களையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. இல்லாவிட்டால் நஷ்டத்தை சந்திப்பதற்கு வாய்ப்பு நேரிடும். இம்மாதத்தில் வீட்டு செலவிற்காக கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் பார்த்து மேனேஜ் பண்ணுங்க. அப்புறம் கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் அலுவலகத்தில் பெரிய எதிர்பார்ப்பு சந்திக்க நேரிடும். இதனால் வேலையை இழக்கக்கூட நேரிட்டு பண பிரச்சனையால் அவதிப்பட நேரிடும். வியாபாரத்தில் நிதிநிலை இம்மாதத்தில் மோசமாக இருக்கும். நிதிநிலை மோசமாக இருப்பதால் வியாபாரத்தில் எந்த ஒரு ரிஸ்கையும் எடுக்க வேண்டாம். இல்லாவிட்டால் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். அதனால் கும்பராசிக்காரங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இந்த மாதம் இருக்கணும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்குங்க. கடைசியாக மீனராசி. மீன ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாதமானது நிதி ரீதியாக மிகவும் சிறப்பாக இருக்கும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல சம்பளத்தோடு வேலைகள்லாம் கிடைக்கும். இதனால் இதுவரை சந்தித்த பண பிரச்சனைகள் நீங்கி நிதி நிலையில் முன்னேற்றமானது ஏற்படும். பணிபுரிபவர்களுக்கு சம்பளத்தில் உயர்வு ஏற்படும். ஸோ உங்களோட ராசிக்கு இந்த மாதம் நிதி ரீதியாக எந்த ஒரு பெரிய ரிஸ்க்கும் கிடையாது.
அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த ஜூன் மாதம் நிதி ரீதியாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் அவங்கவுங்க ராசிகளுக்கு என்ன மாதிரி பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு ஜூன் மாதம் நிதி ரீதியாக என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.